காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி நூற்று தொன்னூற்றேழு. ஜாதி நாட்டாண்மை. ஜனநாயகத்தின் அம்சமாக நாம் ஆதிகாலத்திலிருந்தே பார்க்கிற இன்னொன்று, சகல சமூகத்தினரும் சேர்ந்து பெரிய அளவில் ராஜ்யம் முழுவதற்குமான காரியங்களை கவனித்ததோடு மட்டுமில்லாமல் அந்தந்த ஜாதியினரும் சுதந்திரமாக தங்களுடைய கூட்டு வாழ்க்கையை நாட்டாண்மைகள் மூலம் நிர்வகித்துக் கொண்டதாகும். குலம் என்பது ஒரு குடும்பத்தை குறித்த ஏற்பாடு. ராஷ்டிரம், ஜனபதம் என்கிறவை ஒரு ராஜ்யம். அதாவது ஜனபதம் என்றால் டவுனாக இல்லாத கிராமப்புறம் என்றும் சொல்கிறார்கள். இந்த இரண்டுக்கும் நடுவே ஸ்ரேணி என்று ஒன்று. அது ஒவ்வொரு தொழில்காரர் ஒன்றாக சேர்ந்த அமைப்பு. சேனியர் என்று இப்போது நெசவு தொழிலில் உள்ளவர்களை சொல்வது ஸ்ரேணியர் என்பதிலிருந்து வந்ததுதான். அவரவர் தொழிலை வைத்து கில்டுகள் என்பது போல் ஏற்பட்ட ஸ்ரேணிகளில் நெசவு தொழிற்காரர்கள் நன்றாக கட்டுக்கோப்புடன் தங்களையும் ஒரு சமூகமாக நெய்து கொண்டு அதனால் ஸ்ரேணியர் சேனியர் என்றே சிறப்பாக பெயர் பெற்றிருக்கிறார்கள் போலிருக்கிறது. ரொம்பவும் பூர்வ காலத்தில், அதாவது இன்றைக்கு நாகரீக உச்சியில் உள்ள மேல்நாட்டுக்காரர்களுக்கு நாகரீகம் என்றால் என்ன என்று தெரியாத காலத்திலேயே நம்முடைய தேசத்தில் மக்கள் பல விதங்களில் குடியரசு, ஜனநாயகம், சுய ஆட்சி முதலானவற்றின் அம்சங்களை பெற்றிருந்தார்கள் என்று காட்டுவதற்காக ஏதோ கொஞ்சம் சொன்னேன். அந்த நாளிலிருந்தே நம் நாட்டில் பிரஜை என்பவன் ஆளப்படுபவனாக மட்டுமில்லாமல் ஆட்சியிலும் தானே ஒரு பங்கு பெற்றிருந்தான் என்று தெரிவிக்க நினைத்தேன்.